அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக தேமுதிக கூட்டணி விஜயபிரபாகரன் பேட்டி. விஜயபிரபாகரன் அவர்கள் சமீபத்தில் தேமுதிகவினுடைய இளைஞர் அணி செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். 18வது மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில்தான் தோல்வி அடைந்தார். எனவே இவர் நீதிமன்றத்தை நாடினார். விருதுநகர் தொகுதியில் இவரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற மாணிக் தாகூரின் வெற்றி செல்லாது என நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்துள்ள நிலையில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இப்படி நூல் இழையில் வெற்றி வாய்ப்பை இழந்த இவர் தேமுதிகவிற்கு புத்துயிரை ஊட்டவும், கேப்டன் விஜயகாந்த் மறைந்த பின்பு தேமுதிகவில் ஏற்பட்டுள்ள ஒரு சில வெற்றிடத்தை நீக்கவும் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு பதவி வழங்க வேண்டும் என பலர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தருமபுரியில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தின் பொழுது இவருக்கு தேமுதிகவின் இளைஞர் அணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுது தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் தொகுதி தோறும் சென்று தேமுதிகவை வலுப்படுத்தி வருகிறேன். தேமுதிக வலுவடைந்தால் மட்டுமே வரும் தேர்தலில் தேமுதிக அதிக இடங்களை பெற முடியும். எனவேதான் நாங்கள் தொகுதி வாரியாக தேமுதிகவை வலுப்படுத்தி வருகிறோம் என கூறியிருந்தார். அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு நீங்கள் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. விஜய் அண்ணாவிற்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இரண்டு குடும்பமும் சகோதரத்துவத்தோடு பழகக்கூடிய ஒரு குடும்பம். எனது தந்தைக்கும் விஜய் அண்ணாவிற்கும் நெருங்கிய நட்பு உள்ளது. இதேபோன்று எனது தந்தைக்கும் SAG சாருக்கும் நெருங்கிய நட்பு உள்ளது. எங்களுக்கும் விஜய் அண்ணாவிற்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதேபோல் விஜய் அண்ணாவோடு கூட்டணி அமைப்பது பற்றி நாங்கள் ஏன் தயக்கம் காட்ட வேண்டும்? அது பற்றி கடலூரில் நடைபெறக்கூடிய மாநில மாநாட்டின் பொழுதுதான் முடிவு அறிவிப்போம். அதுவரையிலும் யாரோடு கூட்டணி என்பது குறித்து அறிவிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் சமீபத்தில் விஜய் அவர்களின் இறுதி படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இந்த படத்திற்கு ஜனநாயகன் என பெயர் சூட்டி உள்ளார்கள். இந்த படத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் பட்ட நன்றி கடனாக அவரது மகன் சண்முக பாண்டியனுக்கு ஒரு கேமிங் ரோல் வாய்ப்பை விஜய் வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன், பிரேமலதா விஜயகாந்த் போன்றோர்கள் விஜய்க்கு நன்றி தெரிவித்து இருந்தார்கள். ஒரு சிலர் இந்த வாய்ப்பு வழங்கியதே தேமுதிகவை தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு கொண்டு வரத்தான் என கூறினாலும் கூட விஜய் அப்படிப்பட்டவர் கிடையாது. அது போன்ற எண்ணமும் அவருக்கு இல்லை. அவர் நடிக்கக்கூடிய கடைசி படம் இதுதான். எனவே விஜயகாந்த் எப்படி தன்னை சினிமாவில் வளர்த்து விட்டாரோ அதே போன்று தன்னால் இயன்ற உதவியை விஜயகாந்தின் மகனுக்கு செய்கின்றேன். மற்றபடி இதில் எந்த அரசியலும் இல்லை. அவருக்கு வாய்ப்பு வழங்கிவிட்டு எங்களோடு கூட்டணிக்கு வாருங்கள் என்று கூறக்கூடிய அளவிற்கு நான் இல்லை என விஜய் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் விஜயபிரபாகரன் அவர்களோ, நாங்கள் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பது மாநாட்டில்தான் முடிவு செய்வோம். அதற்காக தலைமைக்குழு உள்ளது, பொதுக்குழு செயற்குழு உள்ளது. மேலும் பொதுச் செயலாளர் இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார். முதலில் எங்களது நோக்கம் கட்சியை வலுப்படுத்துவது, மாவட்டம் மற்றும் சட்டமன்றம் தோறும் கட்சியை வளர்க்க வேண்டும். அதன் பின்பு கடலூரில் நடைபெறக்கூடிய மாநாட்டில் நாங்கள் யாரோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என்பதை தெளிவாக எங்களது கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவிப்பார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என்ற செய்தி தொடர்ந்து சில ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதற்கு நான் எந்த தடையும் கூற விரும்பவில்லை. ஏனெனில் அரசியல் என்பது வேறு. அரசியலில் எது வேண்டுமென்றாலும் நிகழலாம். நாங்கள் யாரோடு வேண்டுமென்றாலும் கூட்டணி வைக்கலாம். அது எங்கள் கட்சியின் தனிப்பட்ட விடயம். அதே சமயத்தில் இதை ஒரு செய்தியாக கொண்டு பிரபலப்படுத்த வேண்டாம் என்பதுதான். நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை இன்னும் முறையாக அறிவிக்கவில்லை. அந்த அறிவிப்பு எங்கள் கட்சியில் உள்ள தலைமை கழக நிர்வாகிகளோடு ஆலோசித்து பொதுச் செயலாளர் அவர்களால் முறையாக அறிவிக்கப்படும். அதுவரையிலும் இவர்களோடு கூட்டணி அவர்களோடு கூட்டணி என்பதை எழுத வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் தேமுதிகவின் மாநாடு அடுத்த மாதம் ஜூன் மாதம் நடைபெற உள்ளதாகவும் அவர் அறிவித்திருந்தார். இதற்காக முழுக்கட்ட பணிகளையும் கடலூர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து மற்றும் பொருளாளர் சுதீஷ் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் கூறியிருந்தார். நன்றி.